பாதி தேர்தலராக அண்ணன் எடப்பாடியார் அறிவித்தாலும் அவரே இரட்டை வெற்றி பெறுவார் என்பதை மிக உறுதியாக நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன் போயிட்டு திருமூர் திமுக என்ன காரணம் அதாவது நான் பிறந்ததிலிருந்தே அதிமுக குடும்பத்திலேயே வளர்ந்தவர் நாங்கள் எல்லாம் கூட்டு குடும்பமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரை ஒரே குடும்பத்திலேயே நானும் திரு கே ஏ செங்கோட்டையன் அவர்களும் ஒரே குடும்பத்திலே ஒரே வீட்டிலேயே தான் வாழ்ந்து வந்தோம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே எனக்கும் அவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அவர் செய்த சில வேலைகள் காரணமாக நான் இந்த இயக்கத்திலிருந்து வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன் என்பது நிதர்சனமான உண்மை மீண்டும் அவர் அஇஅதிமுகவுக்கு துரோகம் அளித்துவிட்டு தாவைய சென்றதை எங்களால் எங்கள் குடும்ப உறுப்பினர்களால் எங்கள் கோபி தொகுதி மக்களால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை எனவே நாங்கள் மீண்டும் வருங்கால முதல்வர் எடப்பாடியார் தலைமையிலே மீண்டும் இங்கே நாங்கள் வந்து சேர்ந்திருக்கின்றோம் ஆமாம் திரு செங்கோட்டையன் அவர்களுக்கும் எனக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் ஒரு நான் அஇஅதிமுக வெளியேற்ற கட்டாயப்படுத்தப்பட்டேன் என்பதே உண்மை மீண்டும் தாய் கழகத்திலே நாங்கள் இணைந்திருக்கின்றோம் நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் திரு கே ஏ செங்கோட்டையன் அவர்களால் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் அஇஅதிமுக இருந்து ஈரோடு மாவட்டம் என்று எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் நபர்களுக்கு மேற்பட்டவர்கள் திரு செங்கோட்டையன் அவர்களால் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்பதே உண்மை பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்